Wanted Jobs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அஹ், தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் லெப லேப் டெக்னீஷியன் கிரேட் டூக்கான வேகன்சி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. அதை பற்றி பார்க்கலாம். இதில் மொத்தம் அறுபது வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஸ்கேல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா ருபீஸ் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நா முப்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து லாஸ்ட் டேட்டு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஆல் கேட்டகரியும் மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து இருக்கணும். S C, S T, S C, B C, B C M, M B C, டிஎன்சிக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேட்டகரிக்கு மட்டும் for all category thirty two இயர்ஸும், differ differently abled பர்சனுக்கு நாற்பத்தி ரெண்டும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு நாற்பத்தெட்டு சொல்லியிருக்காங்க. அதர் எக்ஸ்டென்ஷன் வந்து நீங்கள் இந்த PDF வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த PDF வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனுக்கு டிப்ளமோ படிச்சிருக்கணும். Diploma in medical laboratory technology படிச்சிருக்கணும். ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் செலெக்ஷன் வந்து will be based on the mark scored in the candidates in academic technical and qualification சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து no oral test interview for the post. So உங்களோட மார்க் பேஸ் பண்ணி தான் இருக்கும். டிப்ளமோவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜும், ஹெச்எஸ்சிக்கு தேர்ட்டி பர்சன்டேஜும், எஸ்எஸ்எல்சிக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜும் மார்க்கும் கொடுத்துருக்காங்க. Fees and service charges S C, S C A, S T, டிஏபிக்கு வந்து ருபீஸ் முந்நூறுபாயும் அதர்ஸ்க்கு வந்து அறநூறுபாயும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இது எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா M R B dot T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் இங்கே இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனெக்சரிஸ், அதாவது உங்களுக்கு தேவையான அப்லோட் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான அனெக்சரிஸ் எல்லாமே இதில் கீழே கொடுத்துருக்காங்க. இந்த PDF நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் கம் அஃபிஷியல் வெப்சைட்டும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. All the best. நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.